வணக்கம். Dina Thagaval செய்திகள். ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளி முதியவர் குடும்பத்தினருடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை குண்டுக்கட்டாக இழுத்து சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
நான் 3 வருஷமாக நான் ஒரு மாற்றுத்திறனாளி, என் குடும்பத்தோடு தாண்டி உயிரை விடாத வேற வழியே இல்லை. என்னால வர முடியாது, என்னால வர முடியாது. என்ன இருக்கு? 3 வருஷமாக என்னை கொன்றேன். ஒரு வாரம் சிந்தனை பண்ணேன். எனக்கு என்ன 3 வருஷம் அழைச்சி
சரி சரி விடுங்க.
எனக்கு ஒரு நீதி இல்லையா? ஒரு ஆர்வம் இல்லையா? சொல்லுங்க. 3 வருஷமாக நான் அழைச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கேன். என் புள்ள வச்சுருவாங்க. 2 மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு வாழ்வாதாரம் கொடுக்குறாங்க. ஏன்
என்னங்க பிரச்சனை?
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பேரூராட்சி பேருந்து நிலையத்தில் மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் கடந்த 4 ஆண்டுகளாக அப்துல் ரஹ்மான் என்ற மாற்றுத்திறனாளி முதியவர் கடந்த 14 ஆண்டுகளாக பெட்டிக்கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்கப்படும் கடைகளுக்கு தரை வாடகையாக மாதம் 500 ரூபாய் பேரூராட்சியால் வசூலிக்கப்படுவதாகவும், தனக்கு மட்டும் கடை ஒதுக்கீட்டில் முறைகேடு செய்யப்பட்டு தனது கடைக்கு வைப்புத் தொகையாக 2 லட்சம் தரை வாடகையாக ரூபாய் 7,000 கமுதி பேரூராட்சி நிர்வாகம் வசூலிப்பதாக குறைதீர் கூட்டத்துக்கு மனு கொடுக்க தனது குடும்பத்தினருடன் வந்த அவர் ஆட்சியர் வளாகத்தில் திடீர் தர்ணாவில் ஈடுபட்டார். உடனடியாக அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை குண்டுக்கட்டாக இழுத்து சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இல்லையா? சொல்லுங்க. 3 வருஷமாக நான் அழைச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கேன். என் புள்ள வச்சுருவாங்க. 2 மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு வாழ்வாதாரம்.
நான் சாயல்குடி எனக்கு சொந்த ஊரு. நான் பொழைப்புக்காக சாயல் கமுதி வந்தேன். கமுதியில 15 வருஷமா நான் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். பெட்டி கடை வச்சு கூட்டி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். அதுல டெண்டுங்கிற முறையில கடையை வெளியே எழுப்பினாங்க. வெளியே எழுப்பில கலெக்டர்கிட்ட வந்து முறையிட்டேன். அப்ப எனக்கு தர வாடகை ஒதுக்கி கொடுத்து செஞ்சார். இதுல வாடகை என்ன பண்ணிட்டாட்டா, எனக்கு 7,000 ரூபாய் தர வாடகை போட்டிருக்காங்க. 7க்கு 10 தான். உள்ள பாத்திரம் ஒட்டி சாக்கடையில தான் குடியிருக்கேன். அந்த இதுலயும் இப்ப 2 கடை வெளியில கொடுத்துருக்காங்க. அதே கட்சிக்காரர்களுக்கு 2 கடை கொடுத்துருக்காங்க. ஒரு ஆவின் பால் ஒன்று கொடுத்துருக்காங்க. 3 கடை கொடுத்துருக்காங்க. அதுல வந்து வெறும் 500 ரூபா வாடகை போட்டிருக்காங்க. எனக்கு 7,000 ரூபா போட்டுருக்காங்க சார். இது என்ன நியாயம்? நானும் 3 வருஷமா அலையா அலைஞ்சிட்ட கலெக்டர் ஆஃபீஸ்ல. அந்த மட்டும் பூரா தான் இருக்கு.
சரி.
இந்த இருக்கு.
சொல்லுங்க,
என்ன வேணும்?
எனக்கு வந்து தர வாடகை குறைக்கணும்.
7000 ரூபாய் எவ்வளவு?
7000 ரூபாய் எனக்கு போட்டிருக்காங்க. அந்த முட்டை கடைகளுக்கு 500 ரூபாய் போட்டிருக்காங்க.
அவங்க யாரு?
அவங்க கட்சிக்காரவங்க தான். அவங்களும் மாற்றுத்திறனாளி தான். டிஎம்கே காரவங்க, ஆளுங்கட்சிக்காரவங்களா இருந்து இது பண்றாங்க.
உங்களுக்கு ஒரே மாதிரி அந்த வாடகை உங்களுக்கு வேணுமா?
எனக்கு அந்த வாடகை எனக்கு வேணும். அந்த வாடகை எனக்கு வாடகை நியமிச்சு கொடுக்கணும்.